5 6.
5 2 தேதி.
6. இல்ல, 5 6 இல்ல, 5ஆம் தேதி 6ஆம் மாசம்.
6வது மாசம் அது வைகாசி வருதா சாமி?
வைகாசி வருது.
6வது மாசம் ஜூன் மாசம் வைகாசி வருது.
ஆமா.
5ஆம் தேதி 6வது மாசம்.
ஆமா.
அதுல இருந்து அந்த நம்ம ஆகஸ்ட் 15ல நாங்க ஊர் சாமி கும்பிடுவோம் சாமி.
சரி, ஆகஸ்ட் 15.
ஆமா, அந்த 48 நாள் அதுக்குள்ள முடிஞ்சிடுறா அப்படி இருக்கு.
முடிஞ்சு, அது முடிஞ்சு, அது முடிஞ்சிடும்.
சரிங்க சாமி, சரிங்க சாமி. அப்ப இதை நோட்டீஸ் அடிக்க கொடுத்துடலாமா?
கொடுத்துரு. 5 6 அன்னைக்கு பிள்ளையாருக்கு உண்டான நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம்.
ஓ, பிள்ளையாருக்குரிய நட்சத்திரம்.
ஆமா, அஸ்த
நட்சத்திரம். சரிங்க சாமி, சரிங்க.
வளர்பிற முகூர்த்தம் வியாழக்கிழமை.
வியாழக்கிழமை அஷ்ட நட்சத்திரம், விநாயகர் உகந்த நாள்.
ஆமா.
சரி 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 சரி.
அஸ்த நட்சத்திரம் விநாயகர், அவர் பிறந்த நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் தான்.
சரி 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 சாமி, சரி சாமி.
இப்ப முருகனுக்கு தை பூசம் சொல்லுவோம்ல, பூச நட்சத்திரம், கார்த்திகை, அது மாதிரி விநாயகருக்கு அஸ்த நட்சத்திரம்.
அஷ்ட நட்சத்திரம் விநாயகருக்கு.
ஆமா.
சரிங்க சாமி.
5 6 வியாழக்கிழமை.
5 6
5ஆம் தேதி வியாழக்கிழமை, வைகாசிக்கு 22.
வியாழக்கிழமை, வைகாசி 22. 22. சரிங்க சாமி, சரிங்க சாமி.
சரி, சரி,
ரொம்ப நன்றிங்க சாமி. சீக்கிரம் கோயில் வேலையை முடிச்சுட்டு உங்களை நாங்க கான்டாக்ட் பண்ணிடுறோம்.
சரிங்க சரிங்க.
சரிங்க சாமி.
சரி.
ஆ.